அனைவருக்கும் உலக மண் தின வாழ்த்துக்கள்ங்க. இப்போ இந்த ஒரு கைப்பிடி மண்ணில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள், நல்ல நுண்ணுயிர்கள் இருக்குதுங்க. இதுக்கு நம்ம இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணி மேலும் மேலும் நல்லதை செய்வோம். இப்போ என்னங்கன்னா, இப்போ என்னுடைய வாழ்நாளில் ஒரு 1 லட்சம் மரக்கன்றுகளை நடணுங்கிறது ஒரு இலக்காக வச்சு பண்ணிகிட்டு இருக்கேங்க. இப்போ ஒரு 30,000 மரக்கன்று வரைக்கும் வந்துட்டேன். இன்னும் அடுத்தடுத்து போயிட்டுருக்குறேங்க. இப்போ என்னென்னா, மலைவேம்பு நீங்கள் பார்க்குறது பக்கத்துலேயே சந்தன மரம். இது பார்த்துட்டோம்னா சந்தன மரங்க. இது மலைவேம்பு. இது தனியாக வச்சா வராது. 3 அடி கேப்பில் துணை மரம் இருக்கணுங்க. அதனால் இது வச்சுருக்குறோம். இது வந்து 4 வருஷத்தை வெள்ளாமை. இது வந்து 25 ஆண்டு கால வெள்ளாமைங்க. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம மண்ணுக்கு தகுந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் நம்ம தண்ணி கம்மியாக இதுக்குள்ளேயே நம்ம ஆடெல்லாம் ஒரு 100 ஆடு வாங்கி விட்டு வளர்த்தி எல்லாம் இயற்கையாக அதே உரம் போடுற மாதிரி களைகளும் சரியாயிரும், மரத்துக்கும் நல்லா ஊக்கமாக வளருங்க. இந்த மாதிரி பிளானிங்கெல்லாம் பண்ணியிருக்கு.